வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பிரவீன்குமார், BHARATHI TNPSC ACADEMY. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் எதிர்பார்த்துருந்த குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு. ஏன்னா லாஸ்ட்டு டிசம்பர்லேயே குரூப் 4 நோட்டிஃபிகேஷனோட வேகன்சி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க, பட் சொல்லலை. பட் அவங்க சொன்ன மாதிரி date 25 April month group 4 notification எவ்வளோ வேகன்சி, என்னென்ன வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே வந்துடுச்சு. ஓகேங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வேகன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப லெஸ்ஸாக தான் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி என்னென்ன படிக்கலாம், வேகன்சி பொறுத்து நீங்கள் ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. என்னென்ன படிக்கலாம், எந்த டாபிக்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். ஓகேங்களா? அதேமாரி டைப்பிஸ்ட் முடித்தவங்க சிஓஏ முடிக்காமல் இருப்பாங்க, அவங்க இதில் வேகன்சி அதனால் பயப்பட வேண்டியது இருக்குதா அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? என்ன எவ்வளோ வேகன்சியில் நம்ம எந்த காம்படிஷனில் இருக்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? லாஸ்ட்டாக எவ்வளோ மார்க் எடுத்தால், எவ்வளோ கொஷின்ஸ் 200க்கு எவ்வளோ கொஷின்ஸ் எடுத்தால் நம்ம சேஃப் ஜோன் அப்படின்றதும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வேகன்சி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த டேட்ஸை வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. டேட்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டு மே மந்த்து 24க்குள்ளே லாஸ்ட் டேட் வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணி முடிச்சணும். கரெக்ஷனுக்கு 4 டேஸ் கொடுத்துருக்காங்க, 5 டேஸு. பட் எக்ஸாமுக்கு இப்போவே என்னென்ன சர்டிஃபிகேட் தேவைப்படும்னு சொல்லிடுறேன் பாருங்கள். 10th mark sheet, 12th mark sheet, நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா டிகிரி எந்த டிகிரி உங்களுக்கு டிசியா, ப்ரொஃபஷ்னலாக, கன்சால்டேட் மார்க் ஷீட்டா, எது தப்பு இல்லாமல் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த ஒன்றே ஒன்று மட்டும்தான் நம்ம அங்கே கேட்பாங்க. ஏன்னா இந்த வாட்டி போன லாஸ்ட் குரூப் 4ல் நானும் செலக்ட் ஆனதுனால என்ன கவுன்சிலிங் ப்ராசஸ்னு கிளியராக தெரியும். ஸோ நீங்கள் தேவையில்லாத சர்டிஃபிகேட்ஸ், தப்பான சர்டிஃபிகேட்ஸ் எதுவுமே இது பண்ணாதீங்க. கரெக்டான ஒரே சர்டிஃபிகேட் மட்டும்தான் அங்கே வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஓகேவா? எந்த சர்டிஃபிகேட் ப்ராப்பராக இருக்கோ அந்த சர்டிஃபிகேட் மட்டும் வச்சுங்க. மற்ற எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் TNPSC அங்கே கேட்கறதில்ல. அதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்ட்ரா முடித்த டைப் ரைட்டிங் COA மட்டும்தான் கேட்பாங்க. ஸோ உங்களுடைய டிகிரியோட ப்ரொஃபஷனல் கரெக்டாக இருந்தால் professional or degree certificate or consolidate mark sheet எது அப்ளை பண்ணுறீங்களோ அதை பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டேட் ஆஃப் லாஸ்ட் டேட்டில் அப்ளை பண்ணாதீங்க, மேக்ஸிமம் 1 வீக்லேயே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தா வேக்கன்சி தான் பார்க்கணும். இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா வேக்கன்சி ரொம்ப ரொம்ப லெஸ்ஸு. ஓகேங்களா? எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் 4000 கூட இல்லை, 3935 தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கம்மியான வேக்கன்சி. ஏன்னா வந்து சில இன்ஸ்டியூட், சில யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே ரொம்ப ஹைப் கொடுத்துட்டாங்க சில ரீசனுக்காக. பட் வேக்கன்சி ஏறலாம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பொறுத்தவரையும் அவங்க ஸ்டார் மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ வேக்கன்சி ஏறலாம். ஸோ நீங்கள் அந்த வியூவிலையும் பாருங்கள். பட் இருந்தாலும் என்ன இந்த சுச்சுவேஷன் கரெக்டாக இது பண்ணி படிங்க. ஓகேங்களா? இந்த டிஸ்ட்ரிபியூஷன் வேக்கன்சி இப்போ எப்படி பார்க்குறது, ஏன் வேக்கன்சி வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன்னா, வேக்கன்சி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் எவ்வளோ கொஷின்ஸ் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா போடணும், நம்ம எந்த காம்படிஷன் லெவலில் இருக்கிறோம், இன்னும் நம்ம எவ்வளோ நேரம் படிக்கணும் ஒரு நாளைக்கு அப்படின்னு. ஏன்னா சிலபஸும் மாற்றிட்டாங்க. ஸோ புது சிலபஸ் படிக்கும் போது எல்லாருமே ஓப்பன் காம்படிஷனில் தான் இருக்கும். ஸோ எல்லாமே எவ்வளோ வேக்கன்சின்னு தெரிஞ்சுக்கங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேக்கன்சி பார்த்தீங்கன்னா மொத்தமாக அவங்க கொடுத்துருக்குது 3935. இது வந்து எவ்வளோ டோட்டல். இதில் சிலர் டைப்பிங் முடிக்காமல் இருப்பாங்க. ஓகேங்களா? டைப்பிங் முடிக்காமல் இருக்கவங்களுக்கு வெறும் ஜூனியர் அசிஸ்டண்ட் மட்டும் ட்ரை பண்ணுறேன், எனக்கு ஃபாரஸ்டர் வந்து இஷ்டம் இல்லை, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இருக்காது, ஓகேங்களா? அப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு forester, steno typist and typist எல்லாமே போய் அவங்களுக்கு எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 2284. இது மட்டும்தான் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கான வேக்கன்சி, ஓகேங்களா? ஏன்னா டைப்பிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1100 கரெக்டாக டைப்பிஸ்ட் வேக்கன்சி 1100 கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸ்டெனோ டைப்பிஸ்ட் பார்த்தீங்கன்னா 368 வேக்கன்சி. ஸ்டெனோ டைப்பிஸ்ட் பாருங்கள், 12லேருந்து 16 வரையும் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? 368 steno typist. சில டைப்பிஸ்ட் முடிச்சிருக்கலாம், ஓகேங்களா? அவங்களுக்கு ஸ்டெனோ டைப்பிஸ்ட் எலிஜிபிள் வராது. ஸோ அது ஒரு 350 வேகன்சி, 370 வேகன்சி கிட்ட போகுது, ஓகேங்களா? அதே மாதிரி ஃபாரஸ்ட் கார்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஃபாரஸ்ட் 20லேருந்து 25 வரையும், இந்த 20லேருந்து 25 ஃபாரஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க போகலாம். ஆனால் இந்த ஃபாரஸ்ட் வாட்சர் ட்ரைபல் இருக்கு பார்த்தியா, அது அந்த ட்ரைபல் ஏரியா சம்மந்தப்பட்டவங்க மட்டும் தான் போக முடியும். ஸோ அது மட்டுமே பார்த்தீங்கன்னா 183 வேகன்சி கிட்ட வருது, ஓகேங்களா? ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா மொத்தமே கம்மியாக தான் இருக்குது. விஓ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் எல்லோரும் ஃபஸ்ட்டு பார்க்குறது விஓ தான், 215 வேகன்சி கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா சிலர் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டும் இருக்கும், டைப்பிஸ்ட்டும் முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கான வேகன்சி பார்த்தீங்கன்னா 2467. சாரி, ஒரே செகண்ட். 2467ன்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் டைப்பிங் முடிக்காமல் இருப்பாங்க, ப்ளஸ் ஷார்ட் ஹேண்ட் முடிக்காதவங்களுக்கு 2467 பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் ப்ளஸ் ஃபாரஸ்டருக்கு எலிஜிபிள், ஓகேங்களா? சிலர் வந்து ஃபாரஸ்டர் முடிச்சு இது டைப்பிஸ்ட் முடிச்சிருப்பாங்க, அவங்களுக்கான வேக்கன்சி. ஏன்னா ஃபாரஸ்டர் முடிச்சதுவங்க ஷார்ட் ஹேண்ட் மட்டும் தான் எலிஜிபிள் ஆக மாட்டாங்க. டைப்பிங் முடிச்சிருந்தா அவங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டும் எலிஜிபிள், ஃபாரஸ்ட்டும் எலிஜிபிள், டைப்பிங் எலிஜிபிள். ஸோ அவங்களுக்கான வேக்கன்சி 3567 கண்டினியூஸ் நம்பர். இது மட்டும்தான். இதில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? இதில் சிலருக்கு சிஓஏ டவுட் இருக்குது. சிஓஏ அவங்களுக்கு கிளியராக கொடுத்துருக்காங்க. சிஓஏ மஸ்ட்டுன்னு மேக்ஸிமம் சொல்லலை, முடித்தவங்களுக்கு 2 இயர்ஸ், ஓகேங்களா? அந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம், ஓகேங்களா? கிளியராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த மாதிரி ஏதாவது முடித்தவங்களுக்கு சிஓஏ not requirement, ஓகேங்களா? அப்படி முடிக்காமல் சிலர் இருந்தாங்கன்னா அவங்க எடுக்கலாம். எடுத்து டைப்பிஸ்டில் பாருங்கள், இங்கே பாருங்கள், டேட் ஆஃப், அதாவது 2 இயர்ஸுக்குள்ளே சிஓஏ கோர்ஸ் அவங்க முடிச்சிடணும், அதான் அவங்க சொல்ல வராங்க, ஓகேங்களா? அடுத்தது ஏஜ் பாருங்கள், ஓசி தவிர மற்ற எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. இது அதர்ஸ்ன்றது எஸ்சி எஸ்டி அவங்கள தவிர மற்ற எல்லோரும் 32 இருக்கக்கூடாது, 32 தாண்டக்கூடாது. பிசி எம்பிசி அவங்களுக்கெல்லாம் 34, எஸ்சி எஸ்டிக்கு 37. ஓகேவா? இதுதான் ஓகேங்களா நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரையும். அப்புறம் என்ன சப்ஜெக்ட் படிக்கலாம்னு லாஸ்ட்டாக சொல்லிடுறேன் பாருங்கள். ஆஸ் யூஷுவல் சொல்கிறது தான், தமிழ், மேக்ஸு, கான்ஸ்டிடியூஷன், ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா, ஐஎன்எம். இந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து உங்கள் கையில் இருக்கணும். அதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த சப்ஜெக்டில் இருக்க கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே படிச்சிருங்க. ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்மில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் மட்டும் எடுத்துகிட்ருக்கேன், கண்டிப்பாக அது வரும். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனும் வந்துருச்சு, நோட்டிஃபிகேஷன் எவ்வளோ வேகன்சி வந்துருச்சு. ஸோ எதையும் யோசிக்காமல் கான்ஸ்டண்ட்டாக படிங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் படுவீங்க. ஓகேங்களா? வேகன்சி எவ்வளோ வந்துருச்சு, இன்ஸ்டியூட்டில் அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க, எதையுமே இது பண்ணாதீங்க. நம்ம ஒரு ட்ரை எப்போவுமே பண்ணி பார்த்துடணும், அதான் சொல்கிறது. ஓகேங்களா? All the best. நன்றி, வணக்கம். BHARATHI TNPSC ACADEMY. ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இது பண்ணும். ஓகேங்களா? என்னுடைய பர்சனல் நம்பர் பாருங்கள், 9092955423. இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் நம்ம சேனல் வரும், கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.